டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மகேந்திரா டிராக்டர் பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மகேந்திராவில் ஃபைவ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி புத்திரா மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் ஓனர் சிங்கிள் ஓனருங்க ஹவர்ஸ் எட்நூறு மணி நேரம் வந்து இருக்கு பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்ல ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி கிளச்சில் சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்கு மகேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ மாடல் வண்டிங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராலா ஃபைஸ் ஒன் ஃபைடிஐ பூமி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய அட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே